புதிய செய்தி என்ன காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஆரம்பமாகும் சாதாரண தர பரீட்சை, பணியில் இறங்கிய காவல்துறையினர். மீண்டும் இந்திய முட்டை இறக்குமதி. இலங்கையில் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பம்பலப்பட்டியை உலுக்கிய 20 பேர் அதிரடியாக கைது. மட்டக்களப்பில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், பிள்ளைகள் கவனம், அதிர்ச்சியை தந்த குரல் பதிவு. பேத்தியை காப்பாற்றி தனது உயிரை பறிகொடுத்த பாட்டி. யாழில் கண்ணீர் சிந்தும் மாதா சிலைகள், ஆச்சரியத்தில் மக்கள். வெள்ள அபாயத்தில் சிக்கிய 600 பேர் மீட்பு. காபுத்த சாதாரண தர பரீட்சை பரீட்சார்த்திகளின் பாதுகாப்புக்காக விசேட வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதற்காக 2000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இவ்வருடத்திற்கான கல்வி பொது சான்றிதழ் பரீட்சை இன்று நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களில் ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் பரீட்சார்த்திகளின் பாதுகாப்புக்காக விசேட வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இலங்கையில் முட்டை விலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அங்குணுகுலபெலச பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர மேற்கண்டவாறு தெரிவித்தார். முட்டைகளை இறக்குமதி செய்ய அரசாங்க வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீரிழிவு, புற்றுநோய் மற்றும் இருதய நோய்கள் உள்ளிட்ட பல நோய்களுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு காணப்படுவதாக அரசு மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் நோயாளர்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக அரசு மருந்தாளர்கள் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பாக சுகாதார அமைச்சின் மருந்து விநியோக பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் ஜி விஜயசூரிக்கு தனது கருத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளில் இதுவரையில் 20% மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அதற்கு மாற்று மருந்துகள் தற்போது நாட்டில் உள்ளதாகவும் இதனால் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் ஜி விஜயசூரிய தெரிவித்துள்ளார். பம்பலப்பட்டி காளி வீதி மற்றும் டூப்ளிகேஷன் வீதியில் பொழுதுபோக்கிற்காக மோட்டார் சைக்கிள்களை கவனயீனமாகவும் அபாயகரமாகவும் ஓட்டிச் சென்ற 20 பேரை மோட்டார் சைக்கிள்களுடன் போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வழிபாதையான இவற்றில் அதிக சத்தத்துடன் அதிவேகமாகவும் எதிர் திசையிலும் கூட கட்டுக்கடங்காத வகையில் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டிச் செல்வதாக மக்களிடமிருந்து போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவர்கள் எதிரே வரும் வாகனங்களுக்கு இடையே ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டி முன் சக்கரத்தை உயர்த்தி பின் சக்கரத்தில் மாத்திரம் பயணித்து ஏனைய சாரதிகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதன்படி நேற்று அதிகாலை பம்பலப்பட்டி போலீஸ் நிலைய அதிகாரிகள் இந்த விசேட சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த குழுவிற்கு எதிராக சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதி தொடர்பில் விதிக்கப்பட்டுள்ள தடை அடுத்த ஆண்டு முழுமையாக நீக்கப்படலாம் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அதிகரிக்கும் டொலர் கையிருப்பு மற்றும் ரூபாவின் பெறுமதியை கருத்தில் கொண்டு வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முறையாக நீக்குவதற்கான விரிவான ஆய்வை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஏற்கனவே அதன் பரிந்துரைகளை வழங்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையில் முறைகேடுகள் காணப்படுவதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான முறைகேடுகளை தவிர்க்கவும் வாகன இறக்குமதிக்கான தரங்களை மேம்படுத்துவதற்கான சட்டத்தை நிறைவேற்றவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் உள்ள பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அவர்களது பெற்றோர்களுக்கு தாயார் ஒருவர் எச்சரிக்கை பதிவொன்றை இட்டுள்ளார். மட்டக்களப்பு கோட்டை முனை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவிக்கு அண்மையில் மர்ம ஊசி ஒன்று ஏற்றப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக குறித்த மாணவி தற்போது உடல்நிலை பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அந்த தாயார் இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 கல்வி பயிலும் குறித்த மாணவி பாடசாலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது சைக்கிளில் வந்த ஒரு இளைஞன் அந்த மாணவியிடம் உங்களுக்கு ஊசி ஏற்றப்பட்டதா என விசாரித்துவிட்டு இல்லை என்றதும் உங்களுக்கு மாத்திரம்தான் ஊசி ஏற்றப்படவில்லை என கூறி ஒரு ஊசியை ஏற்றிச் சென்றுள்ளார். இதன் காரணமாக குறித்த மாணவிக்கு கடும் சுகையினம் ஏற்பட்டதாக அந்த தாயார் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பொதுமக்கள், பெற்றோர்கள் என அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அந்த தாயார் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பலமுறை தாம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டியில் தனது பேத்தி மோதி விபத்து ஏற்பட உள்ளதை தடுக்க முயன்ற பாட்டி அதே முச்சக்கர வண்டியில் மோதி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு காலி நெடுஞ்சாலையில் பெந்தோட்டை ரொபோல்கொட பிரதேசத்தில் மாலை நேர வகுப்பிற்கு சென்ற தனது பேத்தியுடன் வீதியோரம் நடந்து சென்ற பாட்டியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளார். பெந்தோட்டு ரொபோல்கொடு பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய எம் மாலினி ரூபலதா என்ற ஒரு பிள்ளையின் தாயாரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டி சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு காவல்துறை பாதுகாப்பில் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு இறையிறக்க ஆலயத்தில் மாதாவின் உருவ சிலையிலிருந்து கண்ணீர் சிந்துவதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. மாதாவின் உருவப்படத்திலிருந்து நேற்று அதிகாலை 5:30 மணியிலிருந்து கண்ணீர் வடிந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அதிகளவில் மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று பார்வையிட்டு வருகின்றனர். இதேவேளை நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் இருதய ஆண்டவர் ஆலயத்தில் உள்ள மாதா சிலையின் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜெயமாலை சொல்லக்கூடாது. பூசு எல்லாத்துக்கும் வந்து தனக்கும் சொல்லலாம். என்ன அறிகுறியோ தெரியாது, என்ன அறிகுறியோ தெரியாது. அவர் மேல அவர்
எங்க இருக்கிற நீங்க? எங்க வீதியா?
நான் கருத்து யார் தந்தது முதல்ல அப்படி கேளுங்க, நான் ஒரு வீடியோ எடுப்பேன். என்ன இது மினிட்டும் இல்லை போல 40 மணி.
சீக்கிரமா போட்டு கொண்டு.
அமெரிக்காவின் கிழக்கு டெக்சாஸில் வெள்ள அபாயம் நீடித்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை டெக்சாஸில் உள்ள அமெரிக்காவின் நான்காவது பெரிய நகரமான கூஸ்டனில் வெள்ளத்தில் சிக்கிய 600க்கும் அதிகமானோர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் கனமழை நீடிக்கும் என கணிக்கப்படுவதால் வெப்ப அபாயம் அதிகரித்துள்ளதுடன் நேற்று அடுத்து கனமழைக்கான வாய்ப்பு ஏற்படும் என அந்த நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹூஸ்டனுக்கு வடகிழக்கில் உள்ள பவுண்டோராவில் கடந்த 5 நாட்களாக மழை பெய்து வருகின்றதால் அந்த பகுதியில் 180க்கும் அதிகமான மக்கள் மற்றும் 122 செல்ல பிராணிகள் வெள்ளத்தில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன. ஹூஸ்டன் மெட்ரோ பகுதிக்கு அருகிலுள்ள குடியிருப்புகளில் இந்த மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் ஈஸ்ட் போர்க் சாண்ட் ஜாசிண்டோ பகுதியில் மின்கம்பங்கள் வரை வெள்ள நீர் செல்வதாக ஹூஸ்டன் குரோனிக்கல் தெரிவித்துள்ளது. சான் ஜாசிண்டோ ஆற்று பகுதியின் கரையோரம் வசிப்பவர்களுக்கு பாதுகாப்பான இடத்திற்கு செல்வதற்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் கடல் அலைகளின் உயரம் 2.5 முதல் 3.0 அதிகரிக்கக்கூடும் எனவும் அலையின் கால அளவு 12 முதல் 16 வினாடிகள் வரை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையில் கடல் அலைகள் நிலத்தை நோக்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதனால் கல்பெட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்பு அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் கடற்றொழில் மற்றும் கப்பல் போக்குவரத்து சமூகம் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.